சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
வேதமே வெளிச்சம், தேவனுடைய வசனமே சத்தியம் என்ற வார்த்தையை நமக்கு சொல்லி நம்மை தேவனுடைய வார்த்தையின் ஆழங்களுக்குள்ளும் ஆசீர்வாதங்களுக்குள்ளும் அனுபவத்துக்குள்ளும் அழைத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, தேவனுடைய வார்த்தையை உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக நீங்கள் கொண்டு வருகிற பொழுது அது இருளை அகற்றுகிற வேலையை செய்யும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீமைகளை நீக்கி நன்மையான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையவே இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான பாதையிலே வளர்வதற்கு வழிகாட்டுகிற ஒரு பாதையை காண்பிக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லி, இந்த நாட்களிலே நாம் பூமியிலே வாழ்கிற பொழுது கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்கிற காரியம் ஒரு மத தன்மைக்குரியவர்களாக அல்ல, ஒரு அமைப்பு, ஒரு சபை, ஒரு விதமான நிறுவனம், ஒரு ஸ்தாபனம் என்ற அப்படிப்பட்ட ஒரு வட்டத்தைக்குரியவர்களாக அல்ல. தேவனோடு கூட இருக்கிற உறவை, ஜீவனுள்ள தேவனோடு கூட இருக்கிற உறவாடுகிற ஒரு வாழ்க்கையின் அனுபவத்திலே நாம் எழும்புகிற ஒரு வாழ்க்கை, அவரை நேசிக்கிறதிலே தொடர்ந்து உறுதியாய் நிலைத்திருக்கிற காரியம், இவைகளை குறித்த சத்தியத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல என்று நான் அடிக்கடி சொல்வது உண்டு. இது ஜீவனுள்ள தேவனுக்கும் அவரால் படைக்கப்பட்டு அவருடைய சாயலிலே மறுரூபமாக்கப்பட்டு அழைக்கப்பட்டு மறுபடி பிறந்த மக்களுக்கும் இடையே இருக்கிற ஒரு தெய்வீகமான உறவு என்பதை மறந்துவிட வேண்டாம். தேவனோடு உறவாடுகிற ஒரு வாழ்க்கையை மதங்கள் சொல்லிக் கொடுப்பது கிடையாது. பக்தியை சொல்லிக் கொடுக்கிறது, பக்திக்கு ஏதுவான பலவிதமான பாரம்பரியமான சடங்காச்சாரங்களை சொல்லிக் கொடுக்கிறது. ஆனால் உறவில்லாத ஒரு காரியம் தெய்வத்துக்கும் தேவன் படைத்த மனிதனுக்கும் எந்த விதமான நன்மையும் உண்டாக்க மாட்டாது என்பதை அறியாத அநேக மக்கள் மத்தியில் உங்களை என்னை கர்த்தர் ரட்சித்து தம்மோடு கூட உறவிலை இணைத்தவருக்கு இப்பொழுது நான் பார்க்கிற இந்த பூமியில் வாழும் பொழுது நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தொடர வேண்டும். நான் யாக்கோபு 1:12 வாசித்தேன், அதை சற்று விளக்க விரும்புகிறேன். அதில் எப்படியாய் வருகிறது, சோதனை சகிக்கிற வாழ்க்கையை வாழ்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு. இந்த விளங்கின பின்பு என்பதை குறித்த காரியத்தில் எப்படி பார்க்கணும்னா, பரீட்சையிலே ஒரு மனுஷன் எழுதுகிறான், எழுத தொடங்கி பரீட்சை முழுவதையும் எழுதி முடித்து வெற்றி பெற்று என்று சொல்லுகிற வார்த்தையை விளக்குகிற காரியம் தான் காரியம். எனக்கு நிறைய பேர் பரீட்சைக்கு போவாங்க, சும்மா எதையோ பார்த்துட்டோம் எழுதிட்டு வந்தோம் அப்படின்னு வருவாங்க. அவங்க பாஸ் ஆகுறாங்களா ஃபெயில் ஆகுறாங்களா, அவங்க உண்மையிலேயே படித்து அதை முழுமையாக சரியாக அந்த பரீட்சையில் அவங்க தேர்ச்சி பெற்றாங்களா என்று சொல்லி பலர் பார்க்கறது கிடையாது. கிறிஸ்தவ வாழ்க்கையில் எனக்கு நிறைய பேர் பரீட்சை என்ற காரியம் வருகிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நாம் உத்தமன் என்று விளங்கின பின்பு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நீ உனக்கு வைக்கப்பட்ட அந்த சோதனை என்ற பரீட்சையிலே நீ ஜெயித்து விட்டாய், நீ தேர்ச்சி பெற்று விட்டாய், நீ உத்தமனாக வெற்றி பெற்றவனாக நிற்கிறாய் என்று சொல்லி உங்களை குறித்து என்னை குறித்து கர்த்தர் பார்க்க விரும்புகிறார். அப்போ பரீட்சையிலே நிலைத்தல், அங்கீகரிக்கப்பட்ட பின்பு என்று சொல்லலாம். நிச்சயமாக நீ கடந்து வந்திருக்கிறாய். இந்த சோதனையில் நீ விழுந்து போகவில்லை. இந்த சோதனை நிமித்தமாக நீ பின்வாங்கி போய்விடவில்லை. இந்த சோதனை நிமித்தமாக நீ சோர்ந்து போய் என்னை நேசிக்கிற காரியத்தில் குறைபடவில்லை. நீ அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மகளாக மகனாக இருக்கிறாய் என்று விளங்கின பின்பு என்ற வார்த்தைக்குரிய விளக்கத்தை பார்க்கிறோம். இதே காரியத்தை 2 தீமோத்தேயு 2:15 அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்கிறார், நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் படித்து பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. இந்த வார்த்தையை யாக்கோபோடு இணைச்சு பாருங்க. அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு, இங்கே சொல்றாரு தீமோத்தேயுக்கு, உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படிக்கு ஜாக்கிரதையாயிரு. இந்த வார்த்தைகளை நாம் சற்று யோசித்து பார்ப்போம், தியானிப்போம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் நான் அங்கீகரிக்கப்பட்டு நான் தேர்ச்சி பெற்றிருக்கிறேன், பரீட்சையிலே நான் முழுமையாக கலந்து நிலைத்திருந்து வெற்றி பெற்ற ஒரு மகளாக மகனாக வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு ஜீவ கிரீடம் வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது. அதை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுப்பதிலே காத்திருக்கிறார். நாம் பெற்றுக்கொள்கிற பாதையிலே தொடர்ந்து முன்னேறுவோமாக. பரிசுத்த ஆவியானவராக எங்களுக்குள்ள தங்கியிருக்கிற எங்கள் தேவாதி தேவனே, வசனத்தின் வெளிச்சத்திலே எங்களுக்கு வேண்டிய காரியங்களை கற்றுக் கொடுக்கிற அன்பின் ஆவியானவரே, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் கேட்கிற காரியம் என்ன என்பதை இந்த வார்த்தைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுடைய ஆழங்களுக்குள்ளே ஆவியில் மனுஷனுக்குள்ளே கொண்டு சென்று தேவனுக்குள்ளாக நாங்கள் நிலைத்திருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட வெற்றி பெற்றிருக்கிறோம் என்ற அந்த நிச்சயத்துக்குள்ள உத்தமர்கள் என்று விளங்கின காரியத்திலே எழுப்பப்பட அதற்கேற்ற ஒரு வாழ்க்கையில் எங்கள் நடத்தி செல்ல உதவி செய்திடலாம். உலகத்துக்கு ஏதுவான காரியத்தை திசை மாறி போகாமல், உலகத்துக்கு உரிய தன்மைகளுக்குள்ளே நாங்கள் மூழ்கி விழுந்து போகாமல் உண்மையிலேயே நிலைத்திருக்க உதவி செய்திடலாம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.